Praise Lord brothers and sisters, கர்த்தர் ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் தேவ வார்த்தையை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் 58வது அதிகாரம் 8வது வசனம். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுக வாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நம்முடைய வாழ்க்கை செழிப்பாக்குறது, விடிய காலம் வெளுப்பு போல மாற்றுறதெல்லாம் ஆசீர்வாதம்லாம் கடவுளால தேவனால தான் முடியும். அது இல்லாம தேவ பிள்ளை, சிலவங்க வந்து இன்றைக்கு நம்ம இப்ப இருக்கிற நிலைமையை பார்த்துக்கிட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, என் வாழ்க்கை இப்ப அவ்வளவுதான், அப்படியே தான் என் வாழ்க்கை, இனி ஒரு முன்னேற்றம் ஆகாது அப்படி முழுமையா நம்பிடுவாங்க. ஹல்லேலூயா. அப்படி யார் நான் கடவுளு தான் அதை சொல்ல முடியும். அடுத்த நேரம் நம்முடைய வாழ்க்கை என்ன ஆக வேண்டும், நம்ம தலையில எல்லாம் சொல்லுவாங்கல்ல, ஒரு முடி கூட கீழே விழணும்னா கடவுளுக்கு அதிகாரம் இல்லாமல் விழ முடியாது. யாரும் நம்முடைய தலையெல்லாம் என்ன செய்வாங்க, தலையை வெட்டி கொண்டு போய் விட முடியாது. எல்லாம் சொல்லுவாங்க, சில பிரச்சனைகள் வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு உங்களை அப்படி பண்ணிடுவோம், இப்படி பண்ணிடுவோம், அதை செஞ்சிருவோம், இதை செஞ்சிருவோம், அவங்க சாபம் வேற விடுவாங்க. உங்க வாழ்க்கை அப்படிதான், உங்க சந்ததிகளே அப்படிதான் போகும், என்னெல்லாமா சொல்லுவாங்க. நம்மளையும் நம்ம வாழ்க்கையும் தீர்மானிப்பதற்கு எந்த மனுஷனாலையும் மனுஷியால முடியாது. அதை நம்மளை படைத்த ஆண்டவரால மட்டும்தான் கூடும். ஆண்டவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே இல்லை. தேவ பிள்ளை பாருங்க, ஒரு உதாரணம் சொல்லணும்னா யோசேப்பை எடுத்துக்கிடுங்க. யோசேப்பு 17 வருஷம், 13 17 வருஷம் நினைக்கிறேன், அவர் சிறையிருப்பை தான் கடத்தியாரு. அவர் குடும்பத்துல அண்ணன் தம்பிகள் மத்தியில என்ன செஞ்சாரு, குழியில விழுந்து போன சரீரம். எப்படி அண்ணன் தம்பிகளே தம்பி உயர்வா அடைஞ்சோம், பயங்கர அவன் தரிசனம் எல்லாம் பாக்குறான், அப்ப இவன் பயங்கரமா ஆயிடுவான்னு சொல்லி, அது இல்லாம அப்பாட்ட போய் தன்னுடைய எல்லா காரியத்தை சொல்லுறான்னு சொல்லி என்ன செஞ்சுட்டாங்க, குழியில தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பெரிய இடங்கள்ல என்ன செய்யறாங்க, அடிமையாட்டு விற்கிறாங்க, அண்ணன் தம்பிகளே விற்கிறாங்க, கடைசி இந்த தம்பியை விற்கிறாங்க. அடுத்தது அவர் என்ன செய்யறாரு, போத்திபார்ங்கிற இடத்துல ஒரு மனுஷன் அங்க போறாரு, அங்க இருக்கிறாரு, அங்க இருந்து ஜெயிலுக்கு போறாரு. 13 17 வருஷம் அவருக்கு வாழ்க்கை. அவரு சுக வாழ்வை பெறுவதற்கு எப்படி அவருக்கு வாழ்வு அப்படி விடியற் காலத்தை வெளிச்சத்தை போல, எப்படி அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி, அப்படி என்ன ஒரு ஆசீர்வாதத்தை செழிப்ப பெறுவதற்கு 13 வருஷம் 17 வருஷம். ஒவ்வொரு சொல்லுவாங்க சொன்னாங்க, நான் 20 வருஷமா இந்த கண்ணீரோடு வாழ்ந்தேன். சிலவங்க சொல்லுவாங்க 20 இல்ல 30 வருஷத்துக்கு மேல என் வாழ்க்கை தகர்க்கப்பட்ட வாழ்க்கை, ஆனா ஏதோ என் பிள்ளைங்களுக்காக வாழ்றேன். சிலவங்க சொல்லுவாங்க, பிள்ளைகளை பார்த்து தான், என் பிள்ளைகளுக்கு முகத்தை பார்த்து தான் நானே வாழ்ந்துட்டு இருக்கேன். என் ஒரு அனுபவம் சொல்லணுமா, என்கிட்ட ஒரு அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி, அவங்க யாருன்னு நான் சொல்லலை, தெரிஞ்சவங்க, அவங்களுக்கு 2 3 4 ஆண் பிள்ளைங்க. அந்த 4 ஆண் பிள்ளைக்கும் மூத்தவருக்கு வந்து 50 52 53 வயசு இருக்கும். அதுக்கு பின்னால எல்லாம் 45 40 42 40 இப்படி உள்ள வயசு சொல்லுவாங்க. அவங்க அம்மாட்ட நான் பேசிட்டு இருக்கேன். அந்த தாய் சொல்றாங்க, மாப்பிள்ளை வர வேணும், மாப்பிள்ளை வர வேணும்னு ஒரு பெரிய மலைப்பாம்பை நான் கல்யாணம் பண்ணிட்டேன், அது என் வாழ்க்கையே விழுங்கி போட்டுட்டே இருக்குது. அந்த மாப்பிள்ளையான அவங்களுக்கு சமாதானமே இல்லை, ஒரு சுக வாழ்வும் கிடையாது, ஒரு ஆசீர்வாதமும் கிடையாது. பிள்ளைகளுக்கு முகத்தை பார்த்து தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிள்ளைகள் பெத்தாச்சுல வந்தோடனே 2 குழந்தைகள் செலவுங்களுக்கு சடனா 2 குழந்தைகள் கிடைச்சிரும். அந்த குழந்தைகளுக்கு அருமை எப்படின்னா 20 வருஷம் குழந்தை கிடைக்காதவங்களுக்கு தான் குழந்தைக்கு அருமை தெரியும், அது இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை. ஹல்லேலூயா. தேவ அப்படி நீங்க யாராச்சும் அனுபவிச்சிருக்கீங்களா? ஹல்லேலூயா. ஆண்டவர் கண்டிப்பா குழந்தை இல்லாதவர்களுக்கும் கொடுக்கிற ஆண்டவர். நம்ம என்னதான் செஞ்சாலும் இந்த உலகத்துல மனுஷன் 100 விதமா பேசுவான், 1000 விதமா பேசுவான், 1000 பேருக்கும் பதில் சொல்லணுக்கு நம்ம டைம் இல்லை, அதுக்குள்ள நம்ம காலம் முடிஞ்சிட்டு போறோம். அதனால எந்த மனுஷனுக்கும் மனுஷிக்கும் அதிகமா பதில் சொல்லிட்டே இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நம்மளை படைத்த ஆண்டவர்கிட்ட என்ன செய்யறோம்? நம்ம பிள்ளைங்களுக்காக, குடும்பத்திற்காக, நம்ம வீட்டில் உள்ள எல்லா காரியத்துக்கும் ப்ரேயர் பண்றோம், ஜெபிக்கிறோம். ஆண்டவர் நம்மளுடைய காரியங்களை எல்லாம் நடத்துகிற தேவன். நம்முடைய சுக வாழ்வை எப்படி செய்வார்? நம்ம சுகத்தை கொடுக்கிறவர், பலத்தை கொடுக்கிறவர், நம்மளை ஆசீர்வதிக்கிறவர், பொருளாதார தடை நீக்கிறவர், குடும்பத்தில் உள்ள வியாதிகளை மாற்றுகிறவர், பிரச்சனைகளை மாற்றுகிறவர், எல்லா காரியத்துக்கும் எல்லாத்துக்கும் சொல்யூஷன் முடிவு ஆண்டவர் சமூகத்தில் இருக்கு. நம்ம எந்த மனுஷனை சொல்லுவாங்க, ஐயோ திருமணம் பார்ட்னர் சொல்லுவாங்க பாத்தீங்களா, எங்க அங்கிள் மட்டும் எங்க ஆண்டி அவங்கெல்லாம் பார்த்தா கரெக்டா லைஃப் பார்ட்னர் செட் பண்ணிடுவாங்க. செட் பண்றதெல்லாம் என்னத்தை செட் பண்றதுக்கு 10 எண்ணம் பார்த்து வச்சாங்கன்னா 2 தான் செட் ஆகி இருக்கும். மீதி 8 வாழ்க்கையில எப்பண்டா வெளியே போனோம். பிள்ளைங்களை பெற்று பிள்ளைங்களுக்கு ஒரு பேப்பர்ல நான் பார்த்தேன், அந்த பையனுக்கு இந்த பொண்ணுக்கு கல்யாணம் பண்றாங்க. அப்போ பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண இடத்துல அந்த மருமகனா வராங்க. அந்த மருமகன் கூட மாமியார் அந்த எப்படி பிள்ளைக்கு 20 வயசுனா 20, 22, 23 வயசுன்னு வச்சுக்கோங்க, கல்யாணம் எங்கேஜ்மெண்ட் முடிச்சாச்சு, மாமியார் மருமகன் கூட ஓட்டம். இது எப்படி இருக்குது வாழ்க்கை பாருங்க. கடைசி காலம், எந்த வயசு எந்த இதுன்னு தெரியல. வாஸ்துபதி எதை இடிக்கிறோம் பொழிக்கிறோம் எதை இழக்கிறோம் தெரியல. மனுஷனையே மனுஷன் நம்பிட்டு இருக்கிறோம். அவர் சொன்னா கரெக்டா இருக்கும், இவங்க சொன்னா சரியா இருக்கும், எல்லாம் சரியா இருக்கும். யாரு என்ன சொல்லி நமக்கு சரியா இருக்கணுமே. 100 பேருக்கு சொன்னா 2 பேருக்கு சரியா இருந்தா அது சரின்னு சொல்ல முடியாதுல்ல. அது யதார்த்தமா நடக்கிறது. கடவுள் எல்லாத்தையும் கொடுக்கிறது. திருமணம் பண்ணதுக்கு முன்னால வர சொல்லுவாங்க, ஐயோ நம்ம இது ஜாதி பார்க்கணும், கலர் பார்க்கணும், மதம் பார்க்கணும், நம்ம அது நம்ம இது நம்ம ஆளு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பையன் நல்ல பையன், பையன் கலெக்டரா இருக்கிறான்னு நினைச்சிடுங்க. அங்க ஜாதி மதம்லாம் 90% பார்க்க மாட்டாங்க, கலரும் பார்க்க மாட்டாங்க, எதுவும் பார்க்க மாட்டாங்க. எஜுகேட்டடா பின்னால அவங்க ஃபேமிலியில லோக்கலா எப்படி எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஏன்னா அப்ப மட்டும் ஏன்னா அது பொண்ணு போல மாப்பிள்ளை மருமகன் கிடைச்சிட்டாருல. அதுலயோ ஒருத்தைக்கு ஒரு பையனா இருப்பான், இல்ல ஒரு தங்கச்சி யாரோ இருக்கிறாங்க, எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு அந்த உலகம் ஆசீர்வாதம், உலக ஆசீர்வாதம் உலகத்துக்குள்ள என்னைக்கு இருந்தாலும் ஒரு திருமணம் முடிச்சு கொடுக்க சொல்றாங்க, மாப்பிள்ளைக்கு 2-3 மாடி வீடு இருக்குது, 10 மாடி வீடு இருக்குது, 10 கோடி ரூபாய் சொத்து இருக்குது, அவருக்கு உடம்பு ஃபுல்லா 500 கோடி ரூபாய்க்குள்ள வியாதி இருக்குது, அது தெரியாது. அவரு எப்படி சைட்ல வேற யாரையோ செட் பண்ணி வச்சிருக்காரு அது தெரியாது. வீடு பைனான்ஸ் புக்கு எல்லாம் எங்க இருக்குது, பத்திரம் எங்க இருக்கு அது தெரியாது. ஆனா வீடை பார்த்தா கண்டுங்களா கண்டிங்களா, அந்த வீடு தேக்கரி ஈட்டியில உங்க கதவு நிலைஜனம் வச்சிருக்காங்க. இதுதான் நம்ம அங்கிள் ஆன்டி பார்க்கக்கூடிய பார்வையெல்லாம் பயங்கரமா இருக்கும். அவங்கெல்லாம் மேலோட்டமா சொந்தங்கள் எல்லாம் பார்க்கும்போது பயங்கரமா பார்க்கணும். அதுல ஒரு சிலர் தப்பி நல்லா இருப்பாங்க, அவங்களும் எப்படின்னு தெரியல. அதனால மனுஷனால் நம்மளை ஆசீர்வதிக்க முடியவே சொல்லுவாங்க. வாயில சொல்லுவாங்க நாங்க இருக்கிறோம், நாங்க அதெல்லாம் நாங்க இருக்கிறோம், அடுத்த நாள் அவங்க இருக்கிறாங்களா இல்லை நமக்கு தெரியாது. ஆனா கடவுள் சொன்னார்னா 100க்கு 100 என் பிள்ளைய உன் பிள்ளைய ஆசீர்வதிப்பேன், ஒன்னு ஆசீர்வதிப்பேன், உன் சந்ததி ஆசீர்வதிப்பேன், உங்க அம்மா அப்பாக்கு நீடித்த ஆயுசை கொடுப்பேன், உன் பிள்ளைக்கு நல்ல மெமரி பவரை கொடுப்பேன், என்னதான் மண்டையில ஏறலானாலும் நான் உதவி செய்வேன்னு சொன்னா ஆண்டவர் உதவி செய்வார் தேவ பிள்ளைகளே. அதனால எந்த மனுஷனும் மனுஷன் இல்லை, ஆண்டவர் மட்டும்தான் நான் பிடிக்கணும். ஆண்டவர் வசனத்துல என்ன சொல்றாருங்க, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்பாக வரும். தேவ பிள்ளை, ஒரு ரூத், வேதத்துல பாத்தீங்கன்னா ரூத் கைம்பெண்ணான ரூத், கல்யாணம் முடிஞ்சு குழந்தையும் கிடையாது. அந்த ரூத்து என்ன செய்யறாங்க, அவங்க மாமியார் கூட வராங்க, ஆசீர்வதிக்கப்பட்டாங்களா? மாப்பிள்ளை இல்ல, வேற எங்கேயாச்சும் கூட இருக்கிறவங்க வேற எல்லாரும் போயாச்சு. ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க, சொந்த தாயை போல மாமியார் என்ன செய்ய, இப்போ உள்ள பிள்ளைங்க என்ன மேரேஜ் முடிஞ்சா ஹஸ்பண்ட் இறந்தா என்ன செய்வாங்க, அவங்க வேற ஒரு மேரேஜ் பண்ணுவாங்க. ஆனா அப்படி இல்லாம அந்த மாமியார் கூடயே நான் உங்க மகா மாதிரி நடந்து விடுன்னு சொல்லி மாமியாரே பின்பற்றினால அந்த நாட்டுல பெரிய ஒரு கோடீஸ்வரர், திருமணம் முடியாதவர், அவருக்கு மனைவியாக ஆக்கப்பட்டாங்க. அல்லேலூயா. அவனுக்கு கைவிட தேவன், அவர் கைவிடவே மாட்டார். தேவ பிள்ளை, உங்க வாழ்க்கையில வந்து ஆசீர்வாதம் துளிர்ப்பதற்கு ஒரு வாய்ப்பே இல்லைன்னு நீங்க நினைக்க, நிறைய பேர் சொல்றதா இதுல வாய்ப்பே இல்லையே. எப்படின்னா ஒரு மரம் பட்டு போய் இருக்குது, பட்ட மரத்துல என்னதான் வேர்ல சுத்தி சுத்தி தண்ணியை ஊற்றினாலும் ஒண்ணு செய்ய எப்ப முறிஞ்சு விழுந்து தெரியாது. ஆனா ஆண்டவர் எப்படி ஏசப்பா என்ன செய்வார்னா, உலர்ந்த எலும்புகளை நம்ம செத்து போய் நம்ம உடம்புல என்ன மெடிசன் எடுத்தோம் இனி இது தேராது என்ன போயிரும், இவருக்கெல்லாம் ஏஜ் ஆயிட்டு போயிருவாங்க. அப்படி இருந்தா கூட ஆண்டவர் நினைச்சா அந்த உடம்புக்குள்ள புது உயிரை கொண்டு வர முடியும். நம்ம நாடி, நரம்பு, எலும்பு, சதை, ரத்தம், ஹார்ட், ஈரல், குடல் என்னெல்லாம் இருக்கு கடவுள் தந்த சரீரத்துல அவர் புது பலனை கொடுக்க முடியும். மாயும் மனதில் சஞ்சலமான வாழ்க்கை, எப்ப வேணாலும் போலாம். ஆனா நம்ம என்னதான் நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிச்சாலும் நம்ம தேவன் நம்ம பிள்ளைகளை ஆசீர்வதிக்கணும், நம்மளும் ஆசீர்வதிக்கணும். அதுதான் உண்மையான ஆசீர்வாதம். ஏன்னா எத்தனையோ பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் அடுத்த நேரம் வாடகை வீட்டுல போய் நிக்கிறாங்க. அவங்க நிலைமை பார்த்தா ஏன் இப்படி ஆடிவிட்டாங்க, இவ்வளவு பெரிய தொழிலதிபராக இருந்தாங்க ஏன் இப்படி ஆயிட்டாங்கன்னு சொன்னா, தேவ தேவனை மறந்துட்டாங்க, தேவ ஆசீர்வாதத்தை விட்டுட்டு அவங்க என் பின்னால இருப்பாங்க, இவங்க என் பின்னால இருக்கிறாங்கன்னு சொல்லி மனுஷனை நம்ப போய் மனுஷன் காலை வாரி விட்டு எத்தனையோ பேர் அதான் சொன்னா மண்ணா போயிட்டாங்க, நாசமா போயிட்டாங்கன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. அந்த மாதிரி நம்ம அப்படி சொல்லக்கூடாது. ஆனா அந்த மாதிரி நம்ம கண்ணு முன்னாலே எத்தனையோ பேர் நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்காங்க. தேவ பிள்ளைகளை, தேவ பிள்ளை உங்க வாழ்க்கையில் உள்ள அது இல்லாம ஒரு பெரிய கொடுங்காற்று. தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுடுங்க, என் வாழ்க்கையில பயங்கரமான ஒரு கொடுங்காற்று அடிச்சிட்டு இருக்கு, இதுல நான் எப்படி மீண்டு போவேன் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, அந்த உங்க கொடுங்காற்றா இருக்கிறது ஒருவேளை உங்க கடன் நெருக்கடியா இருக்கலாம், உங்க குழந்தை இன்மையா இருக்கலாம், எவ்வளவு மெடிசன் எடுத்து ஒரு வியாதி சுகம் இல்லாமலே இருக்க ஒரு பிரச்சனையா இருக்கலாம். ஏதோ ஒண்ணு நீங்க உங்க மனசுக்குள்ள உங்களுக்கு தெரியும், உங்க மன அழுத்தம், புருஷனை குறிச்சோ மனைவியை குறிச்சோ பிள்ளைங்களை குறிச்சோ அம்மா அப்பா குறிச்சோ யாரை குறிச்சோ ஒரு மன அழுத்தம், ஏதோ ஒரு காரியம், இல்ல திருமண தடையா இருக்குது, பிரச்சனை எதுவா இருந்தாலும், இல்ல பிள்ளைகளை குறிச்சு வேண்டாத வேலையை பிள்ளை காட்டிட்டு இருக்கு செஞ்சுட்டு இருக்கு, அதை குறிச்சு ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு ஒரு கொடுங்காற்று போலே இருக்கு. ஆனா நீங்க இந்த செய்தியை கேட்டு பார்த்து கொண்டு இருக்க நேரத்தில் முழங்கால் படிட்டு நீங்க ஜெபித்து ஏன் இந்த காரியத்தெல்லாம் இப்படி நடக்குது, நீ சரி ஆண்டவர்கிட்ட நீங்க அதிகாலை 4 மணி 5 மணி இல்லை ஒரு 3 மணி நீங்க தொடர்ந்து ஒரு 10 நாள் ஜெபிச்சு பாருங்க. உங்க ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். உங்க வாழ்க்கையில இந்த எந்த காரியம், பிசினஸ், வேலை, தொழில், எந்த ஒரு காரியத்துல உங்க தடை, ஆசீர்வாத தடை, ஏதோ ஒரு காரியமா இருக்கட்டும், அந்த காரியத்துல 100க்கு 100 ஒரு விடுதலை கொடுப்பாரு. ஏன்னா ஏசப்பா ஆசீர்வதிச்சா 30 60 100 ஆசீர்வதிக்க கர்த்தர். அந்த வார்த்தை எனக்கு பிடிச்சது. அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி. ஆண்டவர் வெளிச்சம் கொடுக்கிறவர், ஆசீர்வதிக்கிறவர், திக்கற்ற பிள்ளைகளுக்கு சகாயர். அம்மா இல்லாத பிள்ளைக்கு அம்மாவா இருக்கிறாரு, அப்பா இல்லாத பிள்ளைகள் அப்பாவா இருக்கிறாரு. ரெண்டு பேரும் இருந்தும் தனிமையா அம்மா அப்பா இருந்து இல்லாம இருக்கிறோம் சொல்ற பிள்ளைகளுக்கு அவரே நண்பனாக அம்மா அப்பாவா இருக்கிறாரு. எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்ட் இல்லைன்னு நினைக்காதீங்க. ஏசப்பான்னு சொல்லிட்டீங்களா, அவர் தான் உங்க அம்மா அப்பா எல்லாம் ஃப்ரெண்டா இருப்பாரு. இந்த உலகத்துல 1000 பேர் நம்ம கூட இருந்தாலும் ஏசப்பாவை மாதிரி அவர் சிங்க குட்டிகள் தாழ்ச்சி இருந்து பட்டினியா இருந்தாலும் கர்த்தரை தேடுவதற்கு ஒரு நன்மையும் உண்டாகாது. ஹல்லேலூயா. ஆண்டவர் தேடுற பிள்ளைகளை அவர் கைவிடவே மாட்டார். ஏன்னா அவர் சிங்கத்தை போல நம்ம 1000 பேர், 2000 பேர், 1,00,000 பேர் கூட்டத்திலையும் நம்ம மட்டும் தனியா காமிப்பாரு. அதுதான் ஆண்டவர் செய்யற அதிசயம். ஹல்லேலூயா. அந்த ஆண்டவர் சமூகத்துல நம்ம என்ன ஜெபிப்போமா? ஜெபம். பரிசுத்த தகப்பனே, இந்த அருமையான வேளையிலும் அப்பொழுது விடிய காலத்து வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்க்கும், உன் நீதி உனக்கு முன்னே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின் தொடரும் என்று சொன்னீரேப்பா. ஆண்டவரே, இந்த செய்தியை பார்த்துக்கிட்டு ஒவ்வொரு தேவ பிள்ளைகள் வாழ்க்கையிலும் கொடூரமான இந்த காற்றுகள், வேதனை நிறைந்த மன அழுத்தங்கள், போராட்டங்கள், கொடூரமான காரியத்தை மாற்றி தென்றலாக ஆண்டவரே செழிப்பான வாழ்க்கையை உங்க வாழ்க்கையில் கொடுங்கப்பா. நான் செழிப்பா தான் இருக்கிறேன், ஆனா என்னுடைய மன அழுத்தங்கள், போராட்டங்கள் ஒரு முடிவு இல்லாம இருக்குது. எதிர்காலத்தை குறித்து பயம், என்னுடைய பிள்ளைகளை குறித்து உள்ள பயம், என் பேரண்ட்ஸ் குறித்து உள்ள பயம், ஆண்டவரே என் தொழிலை குறித்து, வியாபாரத்தை குறித்து பயம், என் சரீரத்தில் உள்ள வியாதியை குறித்து ஒருவேளை அப்படி ஆகிவிடுமோ, இப்படி நடந்தா என் வாழ்க்கை அழிந்து போய்விடுமோ, அப்படி பயம். எந்த சூழ்நிலை இருந்தாலும் எங்க வாழ்க்கையில் கொடூர காற்றா அடித்துக் கொண்டிருக்கிற இந்த பிரச்சனையிலிருந்து ஒரு விடுதலை கொடுத்து தென்றலாக ஆசீர்வாதமான ஒரு தென்றல் காற்றை கொடுத்து, செழிப்பை கொடுத்து, மேன்மை கொடுத்து, உயர்த்தி பாதுகாத்து ஆண்டவரே வழிநடத்துவீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.